Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம Suvaiyana Samayal சேனலில் சுவையான pazha bajji எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க சுவையான pazha bajji எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சர்க்கரை உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் மைதா சேர்த்துடலாம். நீங்கள் எவ்வளோ bajji செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம பொடி பண்ணி எடுத்திருந்த சர்க்கரையும் ஏலக்காவையும் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துடலாம். புளிக்க வச்ச மாவு சேர்த்துக்கணும். அதாவது உங்ககிட்ட தோசை மாவு இருந்துச்சு அப்படின்னா கூட அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கட்டிப்படாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பழுத்த நேந்திரம் வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த பழ பஜ்ஜியை நல்லா பழுத்த வாழைப்பழத்தில் பண்ணோம் அப்படின்னா தான் ரொம்பவே சுவையாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு பழம் நல்லா பழுத்து இருக்கணும். இந்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போ pazha bajji செய்ய போகிறீங்களோ அப்போ இந்த வாழைப்பழங்களை கட் பண்ணி எடுத்தால் போதும். இந்த மாவை நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்தாச்சு. இப்போ pazha bajji போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருந்த வாழைப்பழத்தை இந்த மாவில் போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, bajji நல்லாவே உப்பி வருது. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்க, ரொம்பவே சுவையான pazha bajji ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா வாழைப்பழங்களையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த வாழைப்பழங்களை உங்களுக்கு பிடிச்சது மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கூட கட் பண்ணி போட்டு எடுக்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். பாருங்க, ரொம்பவே சுவையான வாழைப்பழ bajji ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நம்மளோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுவையான ஒரு recipe யோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.